அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தினம் ஒரு தகவல் இல்லையா? ஸோ இது அடுத்து ஒரு அப்டேட். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கக்கூடிய யுத்தங்களோட தொடர்ச்சி எடுத்துக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, நேற்று வரைக்கும் ஒரு சில தகவல்கள் கிடைத்தது. இல்லை இல்லை இஸ்ரேலினுடைய முக்கியமான மினிஸ்டர்ஸ்லாம் கூட்டத்தில் எந்த ஒரு முடிவுமே எடுக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் சொன்னாங்க. ஆனால் திடீர்னு இன்னைக்கு காலையில் மீண்டும் ஒரு கூட்டத்தில் பதிலடிகள் கொடுத்தே தீர வேண்டும் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐநாவில் மிகப்பெரிய ஒரு காரசாரமான ஒரு விவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அங்கே நடந்த துல்லிய தாக்குதல் எந்த அளவுக்கான இழப்புகள் இஸ்ரேல் சந்தித்திருக்கிறது, நிஜமாவே இழப்புகளை சந்தித்திருக்கிறதா அப்படி அந்த ஆங்கிலம் பார்த்தலாம். நம்ம நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கிறது இன்றைய பதிவில். இப்போ இருக்கக்கூடிய பரபரப்பான சூழ்நிலையில் அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது அதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். சைடில் நானும் அப்படி கொஞ்சம் லைட்டாக பிட்டை போட்டுக்கலான் இருக்கேன் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. நேற்றைய கடைசி பதிவில் ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வச்சுருந்தேன் இஸ்ரேல்கிட்ட. இஸ்ரேல் பர்சனல் விஷயமா என்னால் வீடியோ போட முடியாது, வெளியே போகிறேன், கொஞ்சம் கேப் கொடுங்க இஸ்ரேல், ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் கொடுத்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஒரு லாங் ப்ரீத் எடுத்துக்குவேன், திரும்பி நான் வந்து அதுக்கப்புறம் கண்டினியூவாக போட ஆரம்பிச்சிடும் ஒரு ரெக்வஸ்ட் வச்சேன். அந்த ரெக்வஸ்ட் ஏற்றுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். அந்த ஆங்கிள் சொன்னோம்னா நம்மளும் கொஞ்சம் பெருமையாக இருக்குல்ல. சரி, ஆக்சுவல் நிஜமான நிகழ்வு என்னன்னு நம்ம பார்த்துடலாம். நம்ம நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு நம்ம எப்பயுமே வரைபடத்தோடு எக்ஸ்பிளைன் பண்ணுறது நம்மளோட ஸ்பெஷாலிட்டியும் கூட. ஸோ நம்ம கொஞ்சம் துல்லிய தகவலோடு பார்த்துடலாம். எந்தெந்த பகுதியில் மூன்று இலக்குகளை மிகப்பெரிய அளவுக்கு குறி வைத்திருந்தாங்க ஈரான் தரப்பில். அதனால தான் பொதுமக்களுக்கு கூட பெரிய அளவுக்கு சேதாரமாகாமல் எந்தெந்த நிலைகள் மீது அவங்க தாக்கல் நடத்தினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, ரெண்டு வரைபடங்கள் இருக்கும். ஒன்று எம்டியாக இருக்கும், இன்னொன்று வந்து அந்த கிராஃபிக்கல் அங்கே இருக்கக்கூடிய லைவ் இமேஜஸோடு சேர்த்து இருக்கும். இது மூணுமே என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, மூன்று நிலைகள் முக்கியமாக இஸ்ரேலினுடைய இன்டெலிஜென்னுடைய பேஸ் கோலன் எய்ட்ஸில் ஒன்று இருக்குது, அந்த பகுதியை தாக்கல் நடத்தியிருக்காங்க. நேவி ஆட்டம் அப்படின்ற ஏர் பேசஸ் ஒன்று, இன்னொன்று வந்து ரேமன் அப்படின்ற ஒரு ஏர்பேஸ். இந்த மூன்று நிலைகளில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. மூன்றிலும் வந்து சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருப்பதாக இஸ்ரேல் தரப்பில் விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் கூட ஒரு சில இடத்துல கிடைச்சது. அந்த வீடியோ பதிவு கூட ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களே ஒரு பொக்கலைங்க விட்டு நோண்டி அந்த பக்கம் எடுத்து போடுவாங்களாம், அது வந்து தாக்கல் நடத்தின மாதிரியான வீடியோ பதிவுன்னு போடுவாங்களாம். அதை நம்ம நம்பணுமா, அதை நம்ம வெளியில் சொல்லணுமா அப்படின்னு வீடியோ பதிவு போட்டிருந்தாங்க. இதுதான்பா மொத்த சேதாரம்னு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு சார்ட்டையும் வந்து கொடுத்துருந்தாங்க. நீங்கள் பார்க்குறீங்கள, நூற்றி மூணு பாலிஸ்டிக் மிசைல்ஸு, மு முப்பத்தி ஆறு க்ரூஸ் மிசைல்ஸு, நூற்றி எண்பத்தஞ்சு அட்டாக் வந்து மியூனேஷன், அதாவது ஒட்டு மொத்தமாக நாங்கள் முறியடிச்சிருக்கின்றதை ஃபைனல் கன்க்ளூஷனாக வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சில புகைப்படங்களும் கிடைக்கிறது, அங்கங்கே அப்படியே சிதறி காணப்படுகிற புகைப்படங்கள். இவங்க நடத்திய தாக்குதலில் அவங்களுடைய பேலஸ்டிக் மிசைல்ஸை கூட நாங்கள் ஒட்டு மொத்தமாக சுட்டு வீழ்த்திருக்கணும் போது எங்களுடைய பவரை பார்த்துக்கோங்கன்ற மாதிரி சொன்னாங்க இஸ்ரேல். இல்லை சைடில் அமெரிக்கா வேறு ஓடி வந்து இல்லை இல்லை நாங்களுமே அவங்களோட ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை சுட்டு வீழ்த்தணும், அது நாங்களும் தான், அதனால் எங்ககிட்டயும் வந்து பெரிய அளவுக்கு இருக்கிறதுன்னு அவங்க ஒரு பக்கம், இஸ்ரேல் ஒரு பக்கம் வந்து ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிட்டாங்க. இந்த பெருமையும் தாண்டி நேற்று ஈரான் தரப்பில் ஒரு விளக்கங்கள் கொடுத்தாங்க. எங்கள் எங்களோட ஒட்டுமொத்த ட்ரோனு மீதி எல்லாத்துக்கும் சேர்த்து எங்களோட செலவு அறுபத்தி எட்டுலேருந்து முப்பத்தி எட்டு மில்லியன் டாலர், ரொம்ப சீப் காஸ்ட். ஆனால் அவங்க எங்களுடைய இடைமறித்து தாக்கல் நடத்துவதற்காக செய்யப்பட்ட செலவுகள் ஒட்டுமொத்தமாக ஒன்று புள்ளி ஒன்று பில்லியன் அளவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ காஸ்ட் வைஸில் கூட நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம், that's great அப்படின்னு ஈரான் தரப்பில் விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு புதிய வகையான அரிய வகையான விளக்கங்கள் என்னென்னா, ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லையன் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆப்ரேஷன் வந்து ஒரு லிமிட்டட் ஆப்ரேஷன் தான், ஒரு எலாபரேட் ஆப்ரேஷன் கிடையாது. ஒரு லிமிட்டடாக டார்கெட் வச்சோம், அந்த லிமிட்டடை எய்ம் பண்ணோம், நடத்தணும், முடிச்சிட்டோம், பயத்தை ஏற்படுத்தணும். இப்போ எங்களை பற்றி புரிந்திருப்பாங்க. ஆனால் ஒன்று, அமெரிக்கா மீது தாக்கல் நடத்துவதோ அமெரிக்க நிலைகள் மீது தாக்கல் நடத்துவதோ எங்களுக்கு ஒரு தார்மீக எண்ணமும் கிடையாது. எங்களுக்கு வந்து சரி ஏதோ இஸ்ரேல் கூட சேர்ந்து போனால் போதுன்னு கொஞ்சம் சுட்டுட்டாங்க, இருந்தாலும் நாங்கள் அமெரிக்காவும் மன்னிச்சு விடுறோம், நாங்கள் அமெரிக்கா கூட மோதவும் விரும்பலை, அவங்க நிலைகள் மீதும் தாக்கலை அப்படின்னு ஈரான் தரப்பில் வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அப்போ அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் ஈரான் மீது தாக்கல் நடத்தலை, எந்த எங்களுக்கு ஈரானுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டாங்க. அப்போ அந்த ரெண்டு பக்கம் ரூட்டை வந்து கிளியர் பண்ணிக்கிட்டாங்க. அது எல்லா உலகமே தெரிஞ்ச விஷயந்தான். என்ன நடந்தாலும் சரி, ஈரான் வந்து ஈரான் சரி அமெரிக்கா வந்து வெளியே நின்று தான் வேடிக்கை பார்ப்பாங்க அப்படின்றத தெள்ள தெளிவாக தெரியும். ஆனால் இவ்வளோ விஷயங்கள் நடந்ததுக்கப்புறம் ஈரான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, யூகே, ஃப்ரான்ஸ், ஜெர்மனி இவங்களுக்கெல்லாம் சம்மன் அனுப்பியிருக்காங்க வெளியுறவு தூதரகத்துக்கெல்லாம். வாங்க, எப்படி நீங்கள் எங்களுடைய ராக்கெட்லாம் எங்களோட ட்ரோன்லாம் இடைமறித்து தாக்கல் நடத்தலாம்னு சொல்லிட்டு சம்மன் அனுப்பியிருக்காங்க. அமெரிக்காவுக்கு அனுப்புனாங்களா அப்படின்னா அது கேள்விக்குறி. ஏன்னா அதுக்கு விளக்கங்கள் கொடுத்தாங்க. அவங்கள நான் மன்னிச்சு விட்டுறேன், பட் ஆனால் இவங்கள மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு இருக்காங்க. இது எந்த வகையில் எனக்கு தெரியல. சரி, இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இஸ்லாமிய நாடுகள் வந்து தூர் வாரப்படுகிற ஒரு நாடு எதிரான ஜோர்டன் தான். ஜோர்டனுடைய கிங் அப்துல்லா அவர்களை வந்து தூர் வாரிட்டு இருக்காங்க. அவர் வந்து துரோகம் பண்ணி விட்டார், இஸ்லாமியர்களுக்கு துரோகம் செய்து இஸ்ரேலுடன் சேர்ந்து விட்டார். அது இல்லாமல் அங்கிருந்து அவர்களோட எதிர் தாக்குதலுக்கு துணை புரிந்து ஈரான் நடத்திய தாக்குதலை சுட்டும் வீழ்த்திருக்கிறார் அப்படின்னு ரொம்ப வசைப்பாடி இருக்காங்க. அதற்கு ஈரான் தரப்பில் ஜோர்டன் அடுத்து எங்களுடைய இலக்கு, ஜோர்டனை காலி பண்ண போகிறோன்னு ரொம்ப அப்படி வெறித்தனமான ஒரு மிரட்டலை விடுத்தோடனே ஜோர்டனுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, ஹயமத் சஃபாடி அவர் பேர், ஹயமத் சஃபாடி அவர்கள் வந்து சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. ஜோர்டனில் இருக்கக்கூடிய ஈரானுடைய வெளியுறவு தூதரகத்துக்கு வா, வந்து பதில் சொல்லு, எப்படி நீங்கள் எங்களை மிரட்டலாம், ம் எப்படி நீங்கள் எங்களை மிரட்டலாம், மிரட்டுற அளவுக்கு நாங்கள் என்ன ரொம்ப தாழ்ந்து போயிட்டோமா, வந்து பதில் சொல்லிட்டு போங்கன்னு இருக்காங்க. அதே மாதிரி ஜோர்டன் வந்து அமெரிக்கா கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க, அமெரிக்கா ப்ளீஸ், இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்தோம் அப்படின்னா வேர்ல்டு வார் த்ரீ ஸ்டார்ட் ஆயிரும் போல், அதனால் உங்கள் உங்கள் ஒருத்தரால் மட்டும் தான் முடியும், நீங்கள் எப்பயுமே கொஞ்சம் தடுத்துருவீங்க நம்பிக்கை இருக்குது, கொஞ்சம் ஓடி வந்து தடுத்து தடுத்துருங்கன்னு இருக்காங்க.
ஜோர்டன் மீண்டும் ஒரு தடவை தெளிவுபடுத்தியிருக்காங்க, எங்களோட நிலைகளை நாங்கள் இஸ்ரேலுக்கோ அமெரிக்காவுக்கோ கொடுப்பதில் எந்த தாரம் எந்த பிரச்சனையும் கிடையாது. எங்களோட நிலைகளை தற்காத்து கொள்வதற்கு வேறு வழி தெரியல ஆத்தா, எங்களை மன்னித்து விடுங்கள்ன்ற மாதிரி, மன்னித்து விடுங்கள்னு சொல்லலை, அந்த ஆங்கிளில் நான் அவங்களோட இணைந்திருந்தால் தான் தீவிரவாதத்தை ஒழிக்க முடியும்ன்ற ஆங்கிளில் சொல்ல வராங்க ஜோர்டன். ஜோர்டனுடைய ஒட்டுமொத்த உலக விளக்கங்களையும் அப்படியே பக்கம் கணக்கில் விட்டுருக்காங்க. அதை ஒட்டுமொத்தமாக சுருக்கி சொல்லணும்னா அந்த ஆங்கிளில் தான் சொல்கிறாங்க, இஸ்ரேல் அமெரிக்கா பக்கம் நிற்கிறாங்கன்றது. சரி, இஸ்ரேல் வந்து தாக்குதலை தொடங்குவாங்களா தொடங்க மாட்டாங்களா அப்படின்னும் போது நேற்றைய விவாதங்கள் நடத்தப்பட்ட போது என்னென்னா எந்த ஒரு முடிவுமே எட்டப்படலை, எல்லாருமே ரொம்ப சோர்வான முகத்தில் வெளியேறிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஊடகங்களில் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. ஆனால் தற்போது கிடைத்த செய்தி என்னவென்றால், ஒரு லாங் ஒரு ஒரு இருபது பக்க அறிக்கையிலேருந்து முப்பது பக்க அறிக்கைகள் எந்தெந்த பகுதியில் எப்படி தாக்கல் நடத்தலாம், என்னெல்லாம் பண்ணலாம், அடுத்த இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ளே நம்மளோட பதிலடிகள் கொடுத்தே ஆக வேண்டும், நம் நிலைகளையும் நம்ம மண்ணையும் காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம தாக்கல் நடத்திய திறன் எல்லாம் தைரியம் வந்துவிடும். இதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஈஸியாக தைரியம் வந்துடும். அப்போ மற்ற நாடுகளும் தாக்கல் நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதை விட இரண்டு மடங்கு தாக்கல் நடத்த வேண்டும் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தகவல்கள் கசிந்து கொண்டிருக்கிறது. சரி, அதற்கு நான் உங்ககிட்ட இன்னொரு ரெண்டு எக்ஸாம்பிள் உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன் நான். ஒன்று புகைப்படம் நம்பர் ஒன்று. தாக்குதலுக்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்ரேலினுடைய நாற்பத்தஞ்சு எஃப் ஃபிஃப்டீனும் எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட்டும் அந்த சைப்ரஸ் கடல் பகுதி பக்கத்தில் பெரிய அளவுக்கான பயிற்சிகளை ஈடுபட்டு இருக்காங்க. பக்கத்தில் பார்த்தோன்னா கூட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஏர் ஏர்கிராஃப்ட்டும் ஒரு மூணு, அது இல்லாமல் ரெண்டு ரீஃபியூலிங் ஏர்கிராஃப்ட், கூடவே தேவையான எரிபொருள் ஏதாவது கா காலியாச்சுன்னா அது ஃபியூல் பண்ணுறதுக்காகவும் ஒன்று வந்து ஓரன் ஐஎஸ்ஆர் ஏர்கிராஃப்ட்டும் வந்து பெரிய பயிற்சிகள் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ அந்த பயிற்சிகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப கிளியராக இருக்கிறது. இன்னொரு வரைபடங்களும் அப்ராக்சிமேட்டாக ஈரான் இஸ்ரேல் தரப்பில் ஈரானுக்கு எதிராக வெளியிடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ரெண்டு நிலைகளை டார்கெட் டார்கெட் வைக்கிறாங்க இஸ்ரேலேருந்து. ஒன்று ஈரானுக்காகவும் இன்னொன்று எமினி ஹவுதிகள் மீதும் தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் இந்த வரைபடங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வரைபடங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக புரியுது. இஸ்ரேல் தரப்பில் நிச்சயம் தாக்கல் நடத்துகிறாங்க. அமெரிக்கா தரப்பில் கூல் டவுன் கோட்டசாமி கூல் டவுன் சொன்னாலும் கோட்டசாமி கூல் டவுன் ஆன மாதிரி தெரியல, ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. அது மான பிரச்சனையாக அவமான பிரச்சனையாக இஸ்ரேல் கருதுகிறது. இஸ்ரேல் நான் இப்பொழுது பதிலடி கொடுக்கவில்லை என்றால் பெரிய பிரச்சனையாகின்னு இருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் பட்சத்தில் ஈரான் இது அடுத்த யுத்தமாக கொண்டு சென்றுவிடும். அதையும் எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. இந்த தடவை நீங்கள் பதில் தாக்கல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையிலே மறக்க முடியாத அளவுக்கான மற்றும் ஒரு தாக்குதலை நீங்கள் எதிர்நோக்கிட்டு இருக்கேன்னாங்க. இருந்தாலும் அந்த கோபத்தை வந்து வெளிப்படுத்தி இருந்தது இஸ்ரேல். அந்த கோபத்தை எப்படி வெளிப்படுத்தி இருந்ததுன்னா, நேற்று லெபனானில் இரண்டு டார்கெட் வச்சுருந்தாங்க. இரண்டு, ஒன்று மிசைல்ஸ் ப்ரொடக்ஷன் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டார்கெட், இன்னொன்று வந்து ஆயுத குடோன்கள். இந்த இரண்டு இடத்துலையும் வந்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியுள்ளது. நேற்று ஹெஸ்புல்லாக்களினுடைய ஆயுத குடோன்களை அழித்து விட்டோம், மேலும் ஒரு நாலஞ்சு இடத்துல கண்மூடித்தனமான ஒரு தாக்குதல். அந்த கோபத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. யார் மீதுன்னா ஹெஸ்புல்லா மீது தனது கோபத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அடுத்து எமினி அவதிக்கு அவதிகளும் வெயிட் அண்ட் சி, நாங்கள் நிச்சயம் உங்கள் மீது தாக்கல் நடத்துவோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி ஈரான் தரப்பில் கொடுக்கப்படுகிற விளக்கங்கள் என்னவென்னா, இந்த மண்ணில் அமைதியை திரும்பி கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் நடத்தப்பட்ட தாக்குதல். இந்த ரீஜியனில் ஏதோ வார் கொண்டு வந்து விடலாம், ஏதோ மூன்றாம் உலக யுத்தத்தை கொண்டு வந்து விடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் தாக்கல் நடத்தவில்லை. அமைதி ஏற்படுவதற்காக மட்டுமே நாங்கள் தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிறோம். உக்ரைனுக்கு எப்படி ஆயுதங்கள் எதன் அடிப்படையில் கொடுக்கிறார்கள் என்றால், அந்த உலகத்தில் அமைதி ஏற்படுவதற்காக தொடர்ந்து உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்கிறார்களோ அதே மாதிரியான விளக்கங்களாக எனக்கு தென்படுகிறது. இருந்தாலும் ஈரான் சொல்லப்படுகிற நியாயங்கள் என்னவென்றால், ஏன் எங்களுடைய ஜெனரல் பிரிகேடர் அவர்களை வீழ்த்தினாங்களோ அதற்கு பதிலடியும் அமைதி ஏற்படுவதற்காகவும் அப்படின்ற ஒரு வார்த்தையை இந்த இடத்துல அண்டர்லைன் பண்ணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இடையில சைடில் இவங்க வேற ஓடி வந்துட்டாங்க. யார் அப்படின்னா, எந்த உலகத்தில் எந்த ஒரு பிரச்சனை என்னவென்றாலும் ஜெர்மனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு ஃபோன் பண்ணிடுவார். உங்கள் வீட்டில் கூட ஏதாவது பிரச்சனைனா டக்குன்னு நம்பர் கொடுங்க, ஃபோன் பண்ணிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் அப்படின்னா ஜெர்மனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அனலினா பர்போக் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாம் கரெக்டாக தான் ஈரான், ஏன் இன்னும் நீங்கள் கப்பலை பிடிச்சி வச்சுட்டு இருக்கீங்க? நீங்கள் நல்லவங்க தானே, ஏதோ நீங்கள் உங்கள் நிலைகள் மீது தாக்கல் நடத்தினாங்க, பதில் தாக்கல் கொடுத்துட்டீங்க, எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, விட்டுறலாமே, ஏன் இன்னும் வச்சுட்டு இருக்கீங்க? கொஞ்சம் குயிக் குயிக் சீக்கிரம் விடுங்க, நான் சொன்னதுக்கப்புறம் விடலாம், ரொம்ப கஷ்டம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சைடில் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஈரான் ஏற்றுக்குமா அப்படின்றது நான் உங்ககிட்ட அந்த கருத்தை விடுறேன். எமினி ஹவுதிகள் மீது அமெரிக்கா தனது கோபத்தை காட்டியிருக்கிறது. எமினி ஹவுதிகள் மீதும் யூகேவும் அமெரிக்காவும் இணைந்து பெரிய ஒரு தாக்குதலை டைஸ் அப்படின்ற ஒரு பகுதியில் நடத்தியிருக்காங்க. அதாவது எந்த இடத்துலேருந்து ராக்கெட் தாக்கல் நடத்தினாங்களோ கிட்டத்தட்ட ஏழுலேருந்து எட்டு நிலைகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டதாக தென்படுகிறது. என்னுடைய புகைப்படங்கள் அடுத்து உங்களுக்கு அப்டேட் வரும்போது நான் உங்ககிட்ட தெளிவாக கொடுத்துறேன். நான் எந்தெந்த பகுதியில் தாக்கல் நடத்தினாங்கன்றதை நான் கொடுத்துறேன். நான் இப்போ யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் அவசர அவசரமாக கூட்டப்பட்ட விவாதங்கள் இருக்குல்ல, இதுதாங்க சூப்பராக இருந்தது, நல்லா இருந்ததுங்க. ஒரு பட்டிமன்ற பேச்சு மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு ரஷ்யா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதி நடந்தது ஒன்றும் ஒரு வேக்கம் எம்டி பிளேஸ் எல்லாம் நடக்கலை, பதிலடி தான். ஈரான் எடுத்த ஸ்டெப் வந்து ரெஸ்பான்சிபிள், அவங்க வந்து எடுத்த நடவடிக்கை கரெக்டு. யூஎன் பண்ணுறதா வந்து ஷேம்ஃபுல். ஏன் நீங்கள் இன்ன வரைக்கும் டமாஸ்கஸ் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலை எதுவுமே நீங்கள் இஸ்ரேலை சொல்லலை, இஸ்ரேலை நீங்கள் ப்ளேம் பண்ணவே இல்லை, கடும் கண்டனத்தை மட்டும் தெரிவித்திருந்தால் இந்த மாதிரியான பதிலடிகள் தான் இருக்கும். So it's not a vacuum, ஒரு எம்டி பகுதியிலோ இல்லை சும்மாவே நடத்தலை, இதுக்கு பதிலடியாக தான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயத்தில் என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க இஸ்ரேலுக்கு. இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள், அதாவது யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் ஊக்குவிச்சிங்க அப்படின்னா இது அடுத்த மற்றொரு பிராந்தியத்தை பாதிக்கிற மாதிரியான செயல்களாக இருக்கிறது. இதை யுனைடெட் நேஷன் கை கட்டி வேடிக்கை பார்த்ததுனால தான், அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா ரஷ்யா அந்த தீவிரவாத நடவடிக்கைகளை வேடிக்கை பார்த்ததுனால தான் இந்த இப்படி நடந்திருக்கிறதுன்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க. இதில் ஈரானும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் ரீஜியனை பொறுத்த வரைக்கும் டமாஸ்கஸ் பகுதியில் வயலேட் பண்ணிட்டாங்க, எங்களுடைய முக்கிய கமாண்டரை வயலேட் பண்ணிட்டாங்க, அதற்காக தான் நாங்கள் இதை நடத்தணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இஸ்ரேலினுடைய பதில்கள் தான் ரொம்ப மிகப்பெரிய பதில்களாக இருந்தது. இஸ்ரேல் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, யூஎஸ்னுடைய யூஎனுடைய அம்பாசிடர் ஜிலான் ஹெர்டன் அவர்கள் ஜிலான் ஹெர்டன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒட்டுமொத்தமாக ஈரானுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு பிராந்திய தாக்குதலை விரிவடைந்து ஒட்டுமொத்தமாக உலகளாவிய அளவு தாக்குதலாக மா மாற்றணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்களுடைய எண்ணங்கள் ஈடுப ஈடுபெறாது. உலகளாவிய தாக்கம் நடைபெற்றால் ஒட்டுமொத்த உலகமும் இதனால் பாதிக்கப்படும். இதை நாங்கள் பிராந்திய தாக்குதலோடு நிலைநிறுத்தணும்னு நினைக்கிறோம் ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, கடற்கொள்ளையர்களுக்கும் ஈரானியர்களுக்கும் வித்தியாசமே கிடையாது. இனி ஈரான் என்றால் அது கடற்கொள்ளையர்களுக்கு பெயர் போனவர்கள். தீவிரவாதத்தை அடியோடு வளர்த்தி கொண்டிருப்பவர்கள் ஈரான். ஈரானுடைய தீவிரவாதத்தை வளர்த்தி கொண்டிருப்பதற்கு இதுவரை யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் என்ன? எமினி ஹவுதிகளுக்கு கொடுக்கப்படுகிற ஆயுதங்களின் உதவிகள் அவர்களுக்கு நேரடியாக உதவி செய்வதற்கு ஏதாவது விளக்கம் கொடுத்துருக்கீங்களா? ஹமாஸுக்கான விளக்கங்கள் மீதி இது வரைக்கும் அவங்களுக்கு பண்ணதில் யாருமே நீங்கள் எதுவுமே சொல்லாத போது இப்போ யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலே ஒன் வே ஆஃப் அது என்ன சொல்ல டெரரிசத்தை வளர்த்துறீங்க, இந்த இடத்துல நீங்கள் தவறுறீங்க, அதனால தான் நாங்கள் எங்கள் பிராந்தியத்தை பாதுகாக்க வேண்டிய நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபட வேண்டியதாக இருக்கிறதுன்னு இவங்க தரப்பில் சொல்கிறாங்க. அதெல்லாம் இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, நாங்கள் திருப்பியும் சொல்கிறேன், ஈரானுடைய எண்ணம் எங்களுக்கு கிடையாது, நாங்கள் அந்த பிராந்திய தாக்குதலை பிராந்திய தாக்குதலோடு நிறுத்தணும்னு நினைக்கிறோம். ஆனால் நிச்சயம் நாங்கள் பதிலடி கொடுப்போம், ஆனால் அது பிராந்திய தாக்குதலோடு நிறுத்த போகிறோம், உலக யுத்தத்திற்கு கொண்டு செல்ல மாட்டோம். அதை உலக யுத்தமாக கொண்டு செல்வது அவர்கள்தான், நாங்கள் அல்ல அப்படின்றத இஸ்ரேல் தரப்பில் மீண்டும் இந்த விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த விளக்கங்கள் உங்களுக்கு புரிஞ்சுதா? புரியுற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஒரு சின்ன தாக்குதலோடு நாங்கள் நிறுத்தணும்னு நினைக்கிறேன். அதை இது எதுக்காக இந்த வார்த்தையை சொன்னாங்கன்னா, ரஷ்யா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, அதை வந்து மறைமுகமாக சொல்கிறாங்க. இந்த பக்கம் கூட தான் இஸ்ரேலுக்கு என்ன பண்ணாங்கன்னா, இவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. யார்? யூகே, ரஷ்யா, சார் ரஷ்யானே வந்து பாருங்கள். நேற்று அப்படி தான் ஒரு ஃப்ளோவில் இஸ்ரேல் பதில் ஈரான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆஸ்திரேலியா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றத நான் ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தேன். நார்மலாக நான் எடிட்டிங் எப்படி பண்ணால் ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு தான் பண்ணுவேன். இடையில் நான் பண்ணல, ஏன்னா இப்போ அவசரமான சூழ்நிலையினால இடையில எடிட் பண்ணலை. அதனால் அந்த ஒரு ஃப்ளோவை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஏன்னா உங்களுடைய கமெண்ட் எல்லாம் நான் பார்த்தேன், நான் அதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ இந்த ரெண்டு பேரோட வார்த்தை மோதல்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக புரியுது. ஐநாவிலேயே நாங்கள் திருப்பி தாக்கல் நடத்துகிறேன்னு இருக்காங்க. மீண்டும் ஈரானில் இருக்கக்கூடிய முக்கியமான இரண்டு மூன்று விமான நிலையங்கள் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி தெரியுது. க்ளோஸ் பண்ணி வைக்கலாம், இப்போதைக்கு வேண்டான்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. அமெரிக்கா ஒரு தடவை வலியுறுத்தியிருக்காங்க இஸ்ரேல்கிட்ட, வேண்டாம் கோட்டசாமி கொஞ்சம் பொறுமையாக இருன்னு இருக்காங்க. கோட்டசாமி பொறுமையாக இருக்கிற மாதிரி தெரியல, கொஞ்சம் வெகுண்டு எழுந்திருக்கிறாரு.
உரசல்லா வாண்டர்லியான் யூரோப்பியனுடைய தலைவர் வந்து மீண்டும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரியான காட்டு மிராண்டித்தனமான தாக்குதலுக்கு நிச்சயம் பதிலடிகள் கொடுத்தே தீர வேண்டும்னு இருக்காங்க. இப்போ இஸ்ரேலினுடைய கோரிக்கைகள் இரண்டு கேட்குறாங்க. நீங்கள் கடுமையான பொருளாதார தடைகளை மட்டும் நீங்கள் போடுங்க, மீதி நாங்கள் பார்த்துக்குறோம், ஈரானை முழுமையாக முடக்குங்க, நாங்கள் பேசுகிறேன்னு இருக்காங்க. ஸோ அடுத்த ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஒரு பெரிய தாக்குதலை எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படி தான் எனக்கு தோணுது. ஸோ இன்னும் ஒரு எட்டு மணி நேரம் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ப்ரீட் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் உங்களுக்கு ஃபயர் அப்டேட்டில் எந்த அப்டேட்னாலும் நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நான் ஃபுல்லாக ஃப்ரீ ஆகலை, ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட் நான் கொடுக்க ஆரம்பிச்சிடறேன். சரிங்களா? ஸோ காத்திருந்ததற்காக நன்றி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.